உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்சியின் அன்பான வணக்கத்தை தெரிவிக்கிறேன். அந்த காலத்துல எல்லாம் வந்து யாரு ஜாதகம் பார்த்தோ, ஜாதகம் பார்த்து தான் எல்லாம் பண்ணாங்க. ஜாதகம் பார்த்து இது ஜோசியர்கிட்ட போய் அவங்க பொருத்தமெல்லாம் பார்த்து அப்புறம்தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பொருத்தம் ஒவ்வொருத்தருக்கும் அது பொருத்தம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு பொருத்தம் இருக்காது. ஒவ்வொருத்தர் வந்து ராகு நடக்குது, கேது நடக்குது, இவங்களுக்கு செவ்வாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க. இவங்க ஜோசியத்துல கொஞ்சம் இவங்க சொல்ற இதுல கொஞ்சம் நல்லதில்லை, கொஞ்சம் இந்த ஜாதகத்துல வந்து ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த இந்த பொண்ணு ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஜாதகம்ங்கும் போதே எல்லாத்துக்குமே ஒரு மனசுக்கு இதாக தான் இருக்கும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வீட்லேயும் பாரு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்துல லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணணுங்க இருக்கிறாங்க, அவங்க இன்னும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் ஜாதகம் பார்த்து பண்ணுறவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து ஒரு மூட நம்பிக்கையாக ஜாதகம் வந்து பார்த்து தொழில் விரிவடைய அது இதுங்கும் போது நம்ம மூலதனம் பண்ணுற காசு தான் நம்மளுக்கு. அதை வந்து விரிவடைகிறதுக்கு என்னென்ன இது பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் இந்த ஜோசியர்கிட்ட கூப்பிட்டு போய் அவங்களுக்கெல்லாம் மந்திரமா அதிங்கமெல்லாம் செஞ்சு ஆஃபீஸில் எல்லாம் கொண்டு வந்து வச்சு என்னென்னமோ எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. அப்படி பூஜை பண்ணுற நேரம் நம்ம வந்து அந்த தொழிலில் தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லார் வீ வீ வீட்டுக்கும் ஏதோ ஒரு நம்மளால் ஆன உதவி செய்யலான்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று இப்போ வந்து ஒரு பூஜைன்னு செஞ்சாலும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எல்லாம் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பூஜை செய்கிற நேரம் நம்ம நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, இவன் கொஞ்சம் இதாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்து வயிறார சாப்பிட வச்சோம்னாலே நம்மளுக்கு அந்த திருப்தி இருக்கும். ஆனால் நம்ம சொ செஞ்சோன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு இது எல்லாம் வாங்க சாப்பிடுங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நம்ம வந்து செய்யற கர்மா தான் திருப்பி நம்மளுக்கே வந்து அடையும். அந்த கர்மா நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து இப்போ வந்து முன்னெல்லாம் அப்படி இது பண்ணிட்டு இருந்தாங்க, ஜாதகம் பார்த்து தான் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பண்றாங்க, பிடிக்கிறாங்க. இப்போ மேட்ரிமோனியில ஜாதகம் பார்க்குறது ஒன்றும் இல்லை, அங்கேருந்து மூஞ்ச பார்க்குறாங்க, இங்கேருந்து இது அனுப்புகிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அம்மா அப்பாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன ஜாதி இருந்தாலும் என்ன மதம் இருந்தாலும் காசு இருக்கணும். ரெண்டு ரெண்டு பேர் வேலைக்கு போகணும், ரெண்டு பேர்த்திட்டி காசு இருக்கணும், கார் இருக்கணும், பங்களா இருக்கணும். இந்த மாதிரி தான் எல்லாமே விரும்புகிறாங்க. யாரும் வந்து ஒரு மாப்பிள்ளையோ ஒரு ஏழை பொண்ணாக இருந்தால் கூட பரவாயில்ல, படிக்கலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு யாருமே பண்ணுறதில்ல. அதே மாதிரி பொண்ணுன்னு சரி, நல்ல கிரேடாக நல்ல மார்க்கெல்லாம் வாங்கி நல்ல இப்போ வேலையில் இருக்கும்போது அவங்களும் வந்து நம்மளுக்கு ஹஸ்பண்ட் வந்து ஓரளவுக்கு இருந்தால் போதும், நாம் பார்த்து எல்லாத்தையும் ரெண்டு பேர் சேர்ந்து நாங்கள் மேனேஜ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஸோ இதாக இருந்தவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஆறுதலாகவும் இருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும். அந்த குடும்பத்துலேயும் வந்து எந்த ஒரு மனப்பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒருத்தர் உயர்வு ஒருத்தர் தாழ்வு அப்படிங்கும்போது அந்த வீட்லேயே வந்து குழப்பங்கள் வருது அதிகமாக. அது ஜ இப்போதான் இது இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் கூட பார்த்துக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் அவங்களோட இது மூஞ்சே பார்த்துக்கிறது இல்லை. ஃபேஸ்புக்கில் இது பண்ணி வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் மதுரையில் ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க மூஞ்சியே பார்த்தது இல்லையாமா, இது பண்ணணும் இல்லையா. அப்புறம் ரெண்டாவது அவங்கள ஃபோட்டோலாம் அனுப்பிச்சி விட்டு அப்புறம் ரெண்டாவது வந்து எல்லாம் பார்த்து அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா தான் இருக்கிறாங்க. அது மாதிரி ஜாதகம்னு நம்ம போய் பார்த்தோம்னா எப்படியும் அதில் வந்து ஏதோ ஒரு குறை நிறை இருந்து தான் ஆகும். நம்ம வந்து அதுக்கெல்லாம் வந்து சாமியை கும்பிட்டுட்டு ஒரு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு நம்ம பண்ணினோம்னா எந்த ஒரு காரியமும் நம்ம முன்னோர்கள் எல்லாம் நம்மளுக்கெல்லாம் அப்படிதான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு ஊருன்னு வச்சா பத்து இடத்துல ஜோசியம் பார்க்கப்படும். உங்களுக்கு வீடு கட்ட வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம். வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபேக்ட்ரியோ ஒரு நல்ல பிஸ்னஸுக்கு உங்களுக்கு வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க என்ன பண்ணி தர போறாங்க, நம்ம காசையை வாங்கி நம்மளுக்கே இது பண்ணுவாங்க. அது நம்மளுக்கே வந்து ஒருத்தர் சொல்லிதான் கேட்கணும்னு சிலருடைய மன இது வந்து அவங்க ஜோசியர் என்ன சொல்றாரோ அதுதான் அவங்களுக்கு வந்து வேத வாக்கா இருக்கும். அவங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. ஒரு சிலர் அப்படி இல்லை, சரி நம்மளுக்கு வந்து நம்ம நம்ம என்ன செய்யறோமோ அதே தான் நம்மளுக்கு வந்து ஆஹ் அமையும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதோ ஒரு நாலு பேர்த்துக்கு கூப்பிட்டு நல்லா ஒரு இது பண்ணவும் ஆஹ் பரிகாரம் பண்ணவும் ஒவ்வொருத்தர் வந்து பரிகாரம் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரும் வேண்டாம் பரிகாரம் எல்லாம் வேண்டாம்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய மனசு வந்து ஆஹ் திருப்தி அடையணும். திருப்தி அடைஞ்சாதான் எந்த ஒரு பொ பொருளா இருந்தாலும் சரி, பொண்ணோ பய பையங்களோ இருந்தாலும் சரி, நல்லா கல்யாணம்னு பண்ணணும்னா திருப்தியாக ரெண்டு பேர்த்து குடும்பத்துலேயும் சேர்ந்து நல்ல விதமாக பண்ணணும். ரெண்டு பிள்ளைங்களும் அனுசரித்து போகணும், பெரியவங்களும் அனுசரிக்கணும், வீட்லேயும் அனுசரிக்கணும், ரெண்டு பேருமே ரெண்டு குடும்பத்தையும் பார்த்துக்கணும். அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா உலகத்தில் வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவு, ஒரு தற்கொலை இதெல்லாமே ஒன்றுமே இருக்காது. என்ன நோவு வர்றதுக்கு காரணம் ஏ சாப்பிடாம இருக்கிறனால, ஒன்றா அதிகம் சாப்பிட்றனால, இப்படித்தான் அந்த நோவுடைய காரணம். அளவாக சாப்பிட்டு அளவாக இருந்தால் நூறு வருஷம் நூற்றம்பது வருஷத்துக்கெல்லாம் இருக்கணும்னா அளவாக சாப்பிட்டு அந்தந்த, ஆனால் அது ஒரு சிலர்னால தான் இருக்க முடியும், எல்லாருனாலையும் அப்படி சாப்பிட்டும் சாப்பிடாமையும் இருக்க முடியாது. எதை நம்ம உடம்பை பார்த்துக்கிற அளவுக்கு நல்லா பார்த்துட்டோம்னா அவங்கவுங்க உடம்பு அவங்கவுங்களுக்கு நல்ல ஒரு இதாக திருப்தியாக அமையும். அந்த மாதிரி நம்ம வந்து ஜாதகம் ஜோசியங்கிறது வந்து விட நம்மளுடைய உடம்ப நம்ம பார்த்துக்கணும். ஜாதகக்காரன் சொல்கிறான், நீங்கள் ஆறு மாதத்துக்கு அம்மா மூஞ்சி பார்க்கக்கூடாது, ஆறு மாதத்துக்கு அப்பா மூஞ்சி பார்க்கக்கூடாதுன்னு அந்த குழந்தை எங்கே போகும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அதுக்குன்னு ஒரு பரிகாரம் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்க முடியலையா பண்ணுறீங்களா, ஒரு நாள் கூட்டிகிட்டு போய் எல்லாம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி அந்த பரிகார பூஜையெல்லாம் செஞ்சு அப்புறம் அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு திருப்தி, திருப்தியாக ஏற்படுறவங்களுக்கு அது திருப்தியாக போகும். ஒருத்தருக்கு ஆமாம் எத்தனை வந்தாலும் ஜோசிக்கார் இப்படிதான் சொல்லிகிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் எங்கள் மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே ஏதோ ஒன்றுனாலும் ஒரு உடம்பு சரியில்லையா ஒரு இதுக்கு போகணுமா ஜோசிக்கார்கிட்ட ஜோசியம் கொடுத்து வெளில பார்த்துட்டு வருவாங்க. அந்த ஜோசிக்கார் என்ன செய்வார்னா, ஆடி மாதம் போனாங்கன்னா அடுத்த இது தை மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும், தைக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதம் போனாங்கன்னா ஆடி மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஆவணி மாதத்துலேருந்து அமோகமாக நல்லா இருக்குங்க. இது பலனே உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு யாருக்குமே தெரியாது, அப்படி நல்லா உயர்ந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஜோசியத்தில். அந்த ஜோசிக்காரர் அப்படியே சொல்லுவார். அப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒன்று பரிகாரத்துக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்து போட்டு எங்கள் வீட்டில் எங்கள் மாமனார் மாமியாரே அதை செய்வாங்க. ஆ ஒன்று ஜோசியம் புக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நோட்டு எடுத்துட்டு ஜோசியம் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது நடக்கிறது நடந்தே தீரும், அவனுடைய அது கடவுளுடைய இது. ஒரு ஒருத்தருக்கு இது பெரிய இதாக அவங்க பேசுகிறாங்க பாரு, நம்ம எப்படி நடந்தாலும் அந்த ஜோசியர்கிட்ட போய் அவ பரிகாரம் பண்ணாதான் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அதை அந்த கான்செப்ட்லேயே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அது என்ன ப பரவாயில்ல போ, நம்ம சாமியை கும்பிட்டு நம்ம இது பண்ணலாம், சாமிக்கு விடவா ஜோசிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுவாங்க ஒரு ஒருத்தர். ஒவ்வொருத்தர் எதுலேயுமே நாட்டம் இருக்காது. இப்போ ஜோசியம் பொறுத்த என்ன ஆக போகுது, வே பரிகாரம் பண்ணிதான் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நடக்கிறது நடக்கட்டும்னு அப்படியே ஒரு சிலர் அப்படி இருக்கிறாங்க. இப்படி ஜோசியங்கிறது வந்து நம்மள வந்து அது அவங்களை பிழைக்கக்கூடியவங்களை வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அவங்களும் அவங்களுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்லி எல்லாம் செய்வாங்க. நம்ம வந்து அதில் வந்து ஐயோ இந்த ஜோசிகாரன் கெட்டவன், இந்த ஜோசிகாரன் கெட்டவன் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடாது. அவங்க தொழில். இப்போ நம்ம ஒரு சாமானம் ஒரு கடையில் வாங்குறோம் விற்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நல்ல சாமானும் இருக்குது, கெட்ட சாமானும் இருக்கும். அதில் போய் நாங்கள் எங்கள் சாமானம் தான் நல்லா இருக்கும், ஏன் நாங்கள் விற்கிற காய்கறி தான் நல்லா இருக்கும், நாங்கள் போடுற ஸ்வீட் காரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு எப்படி அமையுமோ அப்படிதான் அமையும். அதனால ஜோசிக்காரன்கிட்ட வந்து ஜோசிக்காரனை தப்பு சொல்லக்கூடாது. பார்க்குறாங்கல்ல, பார்க்குற வரைக்கும் அவங்கள இருந்து செய்வாங்க, பண்ணுவாங்க. அது நம்பிக்கை இருக்கிறவங்க நடராஜன், நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு யமராஜன் சொல்ற மாதிரி தான் அந்த காலத்துல எப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த எபிசோட்ல அப்புறம் உங்களுக்கு என்ன மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இதை சொல்கிறேன். நல்ல இது மாதிரி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, உங்கள் வீட்டில எல்லாம் நடந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.